எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் தீபாவளி
நல்வாழ்த்துக்கள்.
தாத்தா, இந்துக்கள் ஏன் தீபாவளி கொண்டாடுறாங்க?
தீபாவளிங்கிறது வரிசையாக ஏற்றப்படும் விளக்குகள் அப்படின்னு அர்த்தம். தீபாவளினா விளக்குகளின் திருவிழான்னு சொல்லலாம்.
Oh, that's interesting.
பகவான் Krishna நரகாசுரன் என்ற அரக்கனை கொன்று வெற்றி பெற்றது நினைவாக தென்னிந்தியா மற்றும் நேபாள தீபாவளி கொண்டாடப்படுகிறது.
குஜராத்தில் செல்வத்தை வழங்கும் கடவுளான லக்ஷ்மி தேவிக்கு மரியாதை செய்யும் வகையில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. வங்காளத்தில் இதனை காளி மாதாவோட வெற்றியா வணங்கி கொண்டாடுறாங்க.
வட இந்தியாவிலும் மற்றும் இன்னும் பிற பகுதிகளில் ராமர் பதினாலு வருடம் வனவாசம் முடிந்து ராவணனை வதம் செய்து அயோத்தி திரும்பும் நாளா தீபாவளி கொண்டாடுறாங்க. இதை பற்றி நிறைய புராண கதைகள் இருந்தாலும் தீபாவளி திருநாள் நாம் நல்ல சக்தியின் வெற்றியாகவும் இருளை நீக்கும் ஒளியாகவும் அறியாமை நீக்கும் அறிவாகவும் நினைச்சு கொண்டாடுறோம்.
தாத்தா, நாங்க தீபாவளி பண்டிகையின் உண்மையான அர்த்தத்தை இப்ப புரிஞ்சுக்கிட்டோம்.
நல்லது குழந்தைகளா, தீபாவளி அன்னைக்கும் சாதாரண நாளை போல நீங்க டிவி முன்னாடி உட்கார்ந்து இருந்து நேரத்தை வேஸ்ட் செய்யக்கூடாது. அப்புறமா மறக்காம பட்டாசு வெடிக்கும் போது என்னோட டிப்ஸ் எல்லாத்தையும் நினைவுல வச்சுக்கோங்க. விபத்தை தடுப்பதற்கு முன்னேற்பாடா ஒரு பக்கெட் தண்ணீர் மற்றும் போர்வையை ரெடியா வைத்துக் கொள்ளவும்.
ஒரு சமயத்துல ஒரு பட்டாசு தான் வெடிக்க வேண்டும். அதுவும் ஒருத்தர் தான் வெடிக்கணும்.
கண்டிப்பா பட்டாசு உங்க கையில வச்சு வெடிக்க கூடாது.
பட்டாசு வெடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களோட கைகளையும் கால்களையும் நல்லா கழுவணும். ஏன்னா பட்டாசுல இருக்கிற நச்சு பொருட்கள் உங்களோட உடம்புக்கு கெடுதல் செய்யும். மங்களகரமான இன்று முதல் உலக நாடுகள் அனைத்தும் நிறைவான அமைதியாலும் வற்றாத செல்வத்தாலும் பிரகாசிக்கட்டும்.
இந்த தீபாவளி புதிய கனவுகளையும் புதிய நம்பிக்கைகளையும் ஒளிரச் செய்யட்டும்.
புதிய நம்பிக்கைகளையும் பிரகாசமான
மேலும் பிரகாசமான அழகான முடிவில்லா மகிழ்ச்சியும் தரட்டும்.
உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.